வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. என்ன இன்னைக்கு பிள்ளையார் ஊஞ்சல் ஆடலை, பெட்டியில ஓ பெட்டியில ஒண்ணுமே எழுதி போடலை. ஏன்னா இங்கே கிருஷ்ணர், இங்கே கிருஷ்ணர், இங்கே பசுமாடு, அங்கே கிருஷ்ணர், அங்க ஆ தயிர்ப்பானை, வெண்ணப்பானை, புல்லாங்குழல், மயில் தோகை. எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்திக்கு உண்டானதை பேசு, நான் ஒன்றும் எழுதி போடலைன்னு அவர் சொல்லிட்டாரு. ஏன் ஒரு எபிசோடு தொடர்ந்து நான் பேசுவேன் பிள்ளையாரப்பா, அவ்வளோ விஷயம் இருக்கு. சரி, இன்னைக்கு என்ன சொல்லலாம்? கிருஷ்ணர் ஒரு சின்ன பையனா கோகுலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு காலையில எழுந்து பார்க்குறாரு. பார்த்தா ஒருத்தருமே என்ன கிருஷ்ணா எங்க வீட்டுக்கு வா போ ஒண்ணுமே சொல்லலை. அவங்கவுங்க ஓடுறாங்க ஓடுறாங்க, கையில் என்னமோ எடுத்துட்டு போறாங்க, பழம் எடுத்துட்டு போறாங்க, பலகாரம் எடுத்துட்டு போறாங்க. கண்ணனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பா அப்படின்னுட்டு நந்தகோபர்கிட்ட வந்து உட்காந்து, என்னப்பா நடக்குதுங்க, ஒருத்தர் கூட என்ன பார்க்கல, ஒருத்தர் கூட என்ன கூப்பிடல, எல்லாரும் அவங்கவுங்க ஓடுறாங்க அப்படின்ன பொழுது நந்தகோபர் சொன்னார், கண்ணா இன்னைக்கு வந்து இந்திர விழா கொண்டாடுறாங்க. இந்திர விழா எதுக்குப்பா அப்படின்னா, என்ன நீ இப்படி கேட்குற குழந்தை, அவன் மழை பெஞ்சாதான் நம்ம நாடு சுபிட்சமாகும், வயல் எல்லாம் விளையும், நம்ம சாப்பிட்றதுக்கு தானியம் இருக்கும், நிறைய தண்ணீர் இருக்கும், தண்ணீர் இருந்தாதான் புல்லெல்லாம் வரும், பசுமாடெல்லாம் நம்ம காப்பாற்ற முடியும், எல்லாத்தையும் கொடுக்குறவன் அவன்தானே. எத்தனை மழையை பெஞ்சதுனால தானே நாம் இவ்வளோ வருஷம் ஆனந்தமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால அவனுக்கு வருஷா வருஷம் இந்திர விழான்னு எடுக்கிறது வழக்கம். இந்திரனுக்கு பூஜை பண்ணி அவனுக்கு எல்லாம் படைச்சு அவன் சந்தோஷமாயிடுவான். இந்த இடத்துல ஒன்று சொல்லணும், காவிரி பூம்பட்டினத்தில் இந்திர விழா எடுத்ததாக சிலப்பதிகாரமும் சொல்லுகிறதாக. வடநாட்டுக்கு மட்டும் இல்லை, தென்னாட்டுக்கு கூட இந்திர விழா அப்படிங்கிறது ஒரு பெரிய விழாவாக அந்த காலத்தில் கொண்டாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர், அப்பா இங்கே உட்காருங்க, எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்ன பொழுது, இல்லப்பா அவசரமா நாங்கள் எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம், நீ வா அப்படின்ன பொழுது, இல்லை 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 இங்க வாங்க, இந்த இந்திரன் மழை மட்டும்தானே பெய்யறான், அதுக்காக அவனுக்கு ஒரு விழாவா? அவன் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? அதை விட பெரிய ஒரு விஷயம் நம்ம ஊர்ல இருக்கேப்பா, நம்ம நாட்டில் இருக்கேப்பா. என்ன அப்படின்ன பொழுது, இந்த கோவர்தன மலை இருக்கு இல்லையா, அது தேவையில்லாத மழை மேகங்களை தடுக்கிறது. எப்ப தேவையோ அப்ப அந்த மேகங்கள்னால நமக்கு மழை கிடைக்கிறது.
அந்த மரத்துல எத்தனை காய் கனிகள் எத்தனை மூலிகைகள் எல்லாம் இருக்கு. அந்த மலையை விடவாப்பா நமக்கு இந்த இந்திரன் முக்கியம்? நம்ம எப்பொழுதுமே என்ன செய்யறோம்னாக்க நம்ம கிட்ட இருக்கிற பொக்கிஷத்தை மறந்துடுவோம். எங்கேயோ இருக்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ஓஹோன்னு சொல்லிட்டு இருப்போம். குழந்தைகளை வளர்க்குற போது கூட அவனை பாரு, அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, இவனை பாருன்னு சொல்லாதீங்க. உங்க குழந்தைகளை ஊக்கம் கொடுத்து வளர்க்கணுமே தவிர இன்னொருத்தர் குழந்தையோட எப்ப பாரு ஒப்பு நோக்கி இந்த குழந்தைகளுடைய மனசை புண்படுத்தக்கூடாது. இது வந்து ஒரு கிருஷ்ணருக்கு நடந்த விஷயத்தினால நான் இதையும் சொல்றேன். என்ன பண்ணணுங்கிற நீ கண்ணா, அப்புறம் இந்திரனுக்கு கோபம் வருமேனே, என்ன வரும், என்ன செஞ்சிருவான் பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாருமாக சேர்ந்து இப்ப இது என்னெல்லாம் படையெல்லாம் பண்ணியிருக்கோமோ இத்தனையும் கொண்டு போய் நம்ம கோவர்தனகிரிக்கு வச்சு அந்த கோவர்தனகிரியை நாம எல்லாரும் பூஜை பண்ணினோம்னாக்க அந்த மலை மகிழ்ந்து, இப்ப எப்படி மழையை மட்டும் நம்ம கொண்டாடுறோமோ மலையையும் கொண்டாடணும். அது செய்யற எத்தனை நன்மைகள் அதெல்லாத்தையும் நாம ஏத்துக்கணும். அதுக்கு பூஜை செய்யறதுதான்ப்பா நிச்சயமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே நந்தகோபனுக்கு அது சரின்னு பட்டது. ஊர் பெரியவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி கண்ணன் சொல்றானே அது செய்யலாமா அப்படின்னு கேட்டபொழுது எல்லாரும் கொஞ்ச நேரம் யோஜனை பண்ணாங்க. நாம கண்மூடித்தனமா நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்கிறதுக்காக இந்த இந்திர விழா எடுத்து அவனுக்கு அதை செஞ்சு இதை செஞ்சு எல்லாரும் விழுந்து கும்பிட்டு இந்திரனே நீ என்றென்றும் மழை பொழிய வேண்டுமெல்லாம் சொல்றோமே, வேண்டாமே. இது இவன் சின்னவன் இல்லை, இவன் ரொம்ப அறிவாளி, உன் குழந்தை நந்தகோபா, ஒரு காரியம் செய்வோம், இவன் சொல்றபடியே நாம செஞ்சிடலாமேன்னு மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எங்கேயோ இருக்கிற இந்திரனை கும்பிடுறதுக்கு பதிலா இங்கேயே இருக்கிற கோவர்தன மலைக்கு அத்தனை என்னெல்லாம் பலகாரம் செஞ்சாங்களோ, பழங்களோ, பால், தயிர், வெண்ணெய் எல்லாத்தையும் வச்சு இந்திரனுக்கு எப்படி பூஜை பண்ணுவாங்களோ அது போல இந்த கோவர்தனகிரிக்கு பூஜையை பண்ணினாங்க. அந்த மலை என்ன சொல்ல போறது, அப்படியே பூத்து குலுங்கிது. சந்தோஷம், அதுக்கு ஒரே சந்தோஷம், அப்படியே பூத்து குலுங்கித்தான். அப்ப எல்லார் மக்களும் அப்பாடா இந்த வருஷம் கண்ணன் சொன்னாங்கிறதுக்காக நாம மாத்தி செஞ்சோம், ஆனா நமக்கு மனசுல என்ன சந்தோஷம் தெரியுமா, நம்ம ஊர்ல இருக்கிற கோவர்தனகிரிக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தாங்க. பார்த்தான் இந்திரன், இதெல்லாம் தெரிஞ்சுட்டான். தெரிஞ்சுட்டு என்ன பண்ணா, ஓஹோ எனக்கு தர வேண்டிய பாகத்தை உங்க ஊர்ல இருக்கிற அந்த கோவர்தன கிரிக்கு கொடுத்தீங்களா, இருங்க உங்களை என்ன செய்யறேன்னா. அவனுக்கு கோவம் வந்தா என்ன செய்வான், இடி மின்னல் மழை மேகம், அவ்வளவுதான், கொட்டு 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 கொட்டுன்னு மழை.
இடி இடிச்ச உடனேவே நந்தகோபர் பயப்படுறார். கண்ணா, நான் சொன்னேன் பத்தியா, மேகம் கர்ஜிக்கிறது, இனிமே மின்னல் வரும், இடி வரும், அப்படியே மேகம் கருத்து வந்து அப்படியே மழையா கொட்ட போறது, அவன் நம்மளை அழிச்சுடுவான்பான்னு. நீங்க கவலையப்படாதீங்கப்பா, என்னதான் செய்யறான் பார்க்கலாமே அப்படின்னு சொன்ன உடனே இந்திரனுக்கு இன்னும் கோபம் ஜாஸ்தியா போய் ஏழு இரவுகள் ஏழு நாட்கள், உண்மையில பார்க்க போனாக்கா இந்த ஒரு வாரம் பூரா அப்படி அந்தர்தாரையாக, அந்தர்தாரையாகனாக்கா மேலேந்து கீழே தொடர்ந்தபடி அப்படியே மழை கொட்டி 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 ரெண்டா நாள் மூணா நாள் இது வரைக்கும் தண்ணி வந்தது, இது வரைக்கும் தண்ணி வந்தது. மாடெல்லாம் தத்தளிக்கிறது, மக்களெல்லாம் தவிக்கிறாங்க, வீடெல்லாம் வெள்ளத்துல முழுகும் போல இருக்கு. கண்ணா நீ தான் காப்பாத்தணும்னு எப்ப எல்லா விஷயத்துக்கும் கண்ணனை கேட்குறாங்களோ இதுக்கும் அவன்தானே வழி சொல்ல முடியும், அவ்வளவுதானே, வாங்க எல்லாரும் என்னால யாரதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், எல்லா மாடு கீடு எல்லாரும் வீட்டெல்லாம் விட்டுட்டு இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அந்த கோவர்தன கிரிய அப்படியே எடுத்தான். தன்னுடைய இடது கை சுண்டு விரல்ல அப்படி வச்சுட்டு அந்த மலை மேலே இருக்கும் பொழுது இந்த மழை எந்த விதத்துலையும் உங்களை பாதிக்கக்கூடாதுன்னு அத்தனை பேர் இதுக்கடியில் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. மாடு கன்று மக்கள் சுற்றம் எல்லாரும் அங்கே வந்து அப்படியே குளிரில் நடுங்கிட்டு அப்படியே அங்கே கண்ணனை சுற்றி உட்காந்துட்டு அவரையே பார்த்துக்கிட்டு எல்லாரும் இருந்தாங்க. யசோதைக்கா ஒரே வேதனை, என் குழந்தை அவன் வேளா வேளைக்கு சாப்பிட்ற குழந்தைய இங்கே பாரு மலையை தூக்கி நிற்கிறான் அவன், அதுவும் எப்படி சுண்டு விரல்ல பிடிச்சிட்டு குடையாக குன்றை குடையாய் எடுத்தாய் குணம் போற்றின்னு சொல்வாளே அந்த மாதிரி தூக்கி வச்சுட்டு நிற்கிறான். அத்தனை பேரும் கீழே எப்போதான் இந்த வெள்ளம் வடியும் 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 வடியும்னு. அப்ப பார்த்தான் ஒரு வாரம் இவங்களை போட்டு புரட்டி எடுத்தாச்சு. இந்திரனுடைய கர்வம் அடங்கிற்று. எப்படி வெள்ளம் வந்தா என்ன, நான் இருக்கேன் காப்பாத்துறதுக்குன்னு இந்த சின்ன பையன் இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்பதான் புரிகிறது, இது பரந்தாமன், இவன் சாதாரண குழந்தை அல்ல, இவன் மகாவிஷ்ணுவின் அவதாரம். அது தெரியாமல் நான் எனக்கு உண்டான பாகம் வரல, எனக்கு உண்டான பூஜை நடக்கல அப்படிங்கிற ஒரே கோபத்துல இவன் இந்த ஊரையே அழிச்சிடலான்னு பார்த்தேனே, இந்த கோகுலத்தையே அழிச்சிடலான்னு பார்த்தேனே, நான் அல்லவோ மூடன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் நேர வரான். கண்ணா, நான் செஞ்சது தப்பு, நான் இப்படி செஞ்சிருக்க கூடாது, உன்னுடைய மகிமை எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சுடுன்னு சொல்லிட்டு மழை நின்னது, தூவானம் வந்தது, சூரிய வெளிச்சம் வந்தது. அவன் வந்து மன்னிப்பு கேட்டதோட இல்லாம ஒரு மகுடத்தையும் சூட்டி விட்டு போனதாக ஒரு புராணத்தில் சொல்லப்படுகிறது. இந்திரன் அவனுக்கு மணிமுடி சூட்டிட்டு போனான் அப்படிங்கிற ஒரு வரலாறும் இருக்கு.
எல்லா மக்களுக்கும் சந்தோஷம். மழை விட்டு போச்சு, மாடெல்லாம் ஒரு வழியா அப்பாடா வெளிச்சத்தை பார்த்தோன்னு சொல்லிட்டு அதை அவங்கவங்க வீட்டுக்கு போனாங்க. வடிஞ்ச வெள்ளம் போயாச்சு. கிருஷ்ணர் மலையை எடுத்து வச்சாச்சு. மலையை தொட்டு கண்ணில் ஒத்திண்டாராம் கிருஷ்ணர். காரணம், நான் செஞ்சது பெரிய விஷயம் இல்லை, நீ குடையாக இருந்து அத்தனை பேரையும் உனக்கு பூஜை பண்ணின ஒரு காரணத்திற்காக நீ எவ்வளவு நன்றி உடையவனாக எனக்கு இந்த மக்களை காப்பாத்தின அப்படின்னு கோவர்தனகிரியை அப்படியே அன்போட தடவி கொடுத்து கண்ணில் ஒத்திண்டாராம். இதுதான் அவர் வந்து கோவர்தனகிரியை தூக்கின கதைன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக சின்னதாக சொல்லுவாங்க. நான் இப்போ என்ன நடந்ததுங்கிறத அழகாக சொன்னேன். இப்போ மீரா படத்தில் எம் எஸ் அம்மா பாடின ஒரு பாட்டு ஞாபகம் வருது இல்லை உங்களுக்கெல்லாம்? கிரிதர கோபாலா பாலா கிரிதர கோபாலா பாலா கிரிதர கோபாலா ஷியாமள சரீர கௌஸ்துபஹார பீதாம்பரதர பிரபோ முராரே கிரிதர கோபாலா. அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. அந்த கிரியை தூக்கி வைத்துக்கொண்டு அத்தனை பேரையும் அரவணைத்தான் கண்ணன். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு யசோதைக்கு துக்கம் தாங்கல, புலம்பி தள்ளிட்டா. கண்ணா, நீ ஒரு நாளைக்கு எட்டு வேளை சாப்பிடுவியடா கண்ணா. அது கூட அக்கம் பக்கம் அப்படி பார்த்துட்டு சொல்றா, கண்ணு விழுமே, ஒரு நாளைக்கு நான் உனக்கு எட்டு வேளை இல்லடா சாப்பாடு போடுவேன், இப்படியா ஒரு ஏழு நாள் நீ அன்ன ஆகாரம் இல்லாம இந்த மலையை தூக்கிட்டு நின்னியே, எனக்கு பெத்த வயிறு பத்தி எரியறது அப்படிங்கிறா. கண்ணன் அதுக்கும் சிரிச்சுக்கிறான். இத கேட்ட கோபியர் போய் அவங்க வீட்டுல, ஆமா நம்மெல்லாம் மலையடியில உக்காந்து சாப்பிட்டுறோம், எல்லாரும் நம்ம எப்பொழுதும் போல மலையடியில சௌரியமா இருந்தோமே, கண்ணன் தூக்கி நின்னா ஒத்தராவது அவனுக்கு ஒரு ரூபா சாப்பாடு ஊட்டணும்னு தோணித்தா? ஆபத்துன்னு வரப்போது அவன் அவனை தான் கவனிச்சுக்கிறோம், நம்ம பசுமாடு, நம்ம குழந்தைகள், நம்ம கணவன், நம்ம மனைவி அப்படிதானே பார்த்தோம், நம்ம செஞ்சது தப்பு தான் உடனே எல்லா கோபியர்களும் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் பலகாரம் பண்றாங்க. கண்ணனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாத்தையும் பண்ணி எடுத்துட்டு வராங்க. கிருஷ்ணனை சுத்தி இந்த குழந்தைகள்லாம் அப்படியே சூழ்ந்து வந்து, கிருஷ்ணா நீ எப்படி எங்களெல்லாம் காப்பாத்திட்ட அப்படின்ன போது கிருஷ்ணர் சொன்னாராம், நான் ஒண்ணுமே பண்ணலையே, இந்த கோவர்தனகிரி தானே உங்களை காப்பாத்தித்து அப்படின்ன பொழுது குழந்தைகள்லாம் கேட்டாங்களாம், சரி நான் உங்களுக்கு ஏதான ஆசையா கொடுத்தோன்னா கிருஷ்ணா நீ சாப்பிடுவ, இந்த கோவர்தனகிரி சாப்பிடுமா அப்படின்னு கேட்ட பொழுது, ஏன் சாப்பிடாது, சாப்பிடுமே, அதுக்கு உயிர் இருக்கே அப்படின்னு சொன்ன பொழுது அந்தந்த குழந்தைகள் அவங்கவுங்க வீட்டிலேருந்து நிறைய பலகாரம் எல்லாம் கொண்டு வந்து படைச்சாங்களாம்.
அப்ப நீங்க எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்கோ, இந்த கோவர்தனகிரி எல்லாத்தையும் சாப்பிடும் பாரு அப்படின்னு சொன்னாங்களே. எல்லா குழந்தைகளும் அப்படியா சாப்பிட்டா சரின்ன பொழுது கண்ணனே கோவர்தனகிரியாக மாறி அந்த காணிக்கைகளை அன்போடு ஏற்றான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னைக்கும் வடநாட்டு கோவில்ல சப்பன் போக் அப்படின்னா சப்பன்னா ஏழும் எட்டும் ஐம்பத்தாறு. யசோதை சொல்றா, ஒரு நாளைக்கு எட்டு வேளை என் குழந்தை சாப்பிடுவான், எட்டு ஏழு ஐம்பத்தாறு வேளை சாப்பாடு அந்த குழந்தை அன்ன ஆகாரம் இல்லாம நின்னுதே அந்த கொற்ற மழையிலன்னு சொன்னதுனால எல்லா விதமான பலகாரங்களெல்லாம் பண்ணி கண்ணனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாத்தையும் கொண்டு வந்து இன்னைக்கும் நீங்க எந்த கிருஷ்ணர் கோயிலில் பாருங்க, சப்பன் போக் அப்படின்னாக்கா ஐம்பத்தி ஆறு வகையான உணவு வகைகளை கிருஷ்ணருக்கு படைக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு இந்த சப்பன் போக்ங்கிற பேர் கேட்குற பொழுது நமக்கு ஞாபகம் வரும், அவனுக்கு பிடித்தமானது எதெல்லாம். சரி, எல்லாராலையும் எல்லாம் வச்சு கும்பிட முடியுமா? இல்லை. ஆனா கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்குங்கிறது நமக்கு தெரியும். நீங்க இன்னைக்கு நான் உட்காந்துருக்கிற இந்த சூழலை பார்த்தாலே உங்களுக்கெல்லாம் தெரியும். தயிர் சட்டி, வெண்ணெய், பால், இதை விட வேற என்ன வேணும்? எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய அன்பும் பக்தியும் இருந்தா போறோம். இந்த கோவர்தன கிரிதரன் குளிர்ந்து போய் நாம என்ன கேட்குறோமோ அத்தனை வரமும் அளிப்பான். நமக்கு கஷ்டம் வந்தால் அவன் எப்படி கோவர்தனகிரியை கையில வச்சுண்டு அத்தனை பேரை காப்பாத்தினானோ அது போல நம்ம எல்லாரையும் காப்பாத்துவான். கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் மனசுல என்ன தோணும்? கிருஷ்ணர் பாதம். எல்லார் வீட்லேயும் அந்த கிருஷ்ணர் பாதம் போடணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். குழந்தைங்கள் கையில் மாவை கொடுத்து நீ எப்படி வேணா போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்னைக்கு அந்த பாதத்தை பற்றி பேசலாம். என்ன செய்யணும் ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு வீட்டில் பெரியவங்க இல்லை. நான் சொல்கிறது ஆல் ஓவர் the world இருக்கிறவங்க பார்க்குறாங்கல்ல இந்த நிகழ்ச்சியை, அவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான். பச்சரிசியை எடுத்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்தால் போதும். அதை நல்லா ஒரு ஊற வச்சுட்டு உங்கள் மிக்சியில் வெண்ணெயை விட சாஃப்டாக அரைச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு அதில் அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன பிட் வெள்ளை துணி, சின்னதாக ஒரு துணி, அதில் நீங்கள் இந்த மாவில் இந்த துணியை நல்லா முக்கிட்டு அந்த இங்கே தான் இந்த ஃபிசியோதெரப்பிங்கிறோமே, அந்த காலத்தில் எந்தெந்த வகையில் நமக்கெல்லாம் ஃபிசியோதெரப்பி சொல்லி கொடுத்துருக்காங்க தெரியுமா? இப்போ இந்த துணியை எடுத்துக்கிறோம்ல, இந்த ஆள்காட்டி விரல், கட்டை விரல், சுண்டு விரல், இது மூணுக்கும் நடுப்புற அந்த துணியை வச்சுக்கணும். நீங்கள் நான் இப்போ சொல்ல சொல்ல நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு புரியும். இந்த மூணு விரலும் அந்த துணியை சமமாக பிழிஞ்சு விடணும். அந்த பிழிஞ்சு விடுற அந்த அரிசி மாவு இருக்குல்ல, அது ஆள்காட்டி விரல் விட்டுட்டு நடு விரலும் மோதிர விரலையும் வரும். அதை ரெண்டையும் சேர்த்து வச்சுக்காம கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டீங்கன்னாக்க இங்கே நீங்கள் பிழிஞ்சு விடுற அந்த மாவு அப்படி வரும். அதை நீங்கள் இப்படி இந்த ரெண்டு விரலால் வளைச்சு வளைச்சு போடலாம், நீட்டி போடலாம். இந்த மோதிர விரல்னால ஒரு ஒரு புள்ளி வைக்கலாம். இது வந்து முதல்ல செய்யும்போது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். மாவு நல்லா வெண்ணெய் போல் அரைச்சிட்டு அந்த வெள்ளை துணியை இப்படி தோச்சிட்டு இந்த மூணு விரலால் கொடுத்து நீங்கள் அழுத்தம் கொடுக்குற பொழுது எவ்வளவு மாவு வரணுங்கிறது இந்த மூணு விரலுக்கும் தெரியும். உங்களுக்கு மூளை சொல்லும், ரொம்ப அழுத்தினா மாவாக கொட்டிடும், அவ்வளவு அழுத்தாதேன்னு மூளை சொல்ல, இந்த மூளை வந்து இங்கே இந்த விரலில் நுனிகளுக்கு புரிஞ்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிற பொழுது, அதுக்காகத்தான் வீட்டில் கோலம் போட வைப்பாங்க. இத்தனை விரல்களுக்கும் வேலை. இதை எடுத்து சும்மா ஒரு கோடு போட்டுடலாம், இல்லை மெஷின் வச்சு இப்போல்லாம் வைக்கிறாங்களே கால் புள்ளி புள்ளியாக போட்டு கிருஷ்ணர் பாதம் அப்படிம்பாங்க. அதில் நீங்கள் வெள்ளை மாவை போட்டு டக்கு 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 டக்குன்னு, அதில் சந்தோஷம் இல்லை. இருக்கு எங்கள் வீட்லேயும் புள்ளி கோலம் போட்டோம் அப்படின்னு, அது அல்ல. இந்த மாவை அரைச்சி போடுற கோலம் இருக்கே, அது அவ்வளவு அழகாகவும் இருக்கும். கிருஷ்ணர் அரிசி மாவில் போட்டாதான் வருவார்னு எங்கள் பாட்டி என்னெல்லாம் சொல்லி, அதாவது அது பொய்யா நிஜமாங்கிறது இன்றைக்கி நான் எனக்கு அதை பற்றி நான் பேச வரல. ஆனால் அரிசி மாவில் போட்டாதான் நல்லது, எறும்புகள் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா, அதுக்காக தான் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு காட்டுறதுக்குன்னே நான் இந்த பாதங்களெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இப்போ ஒன்றொன்னா காட்ட போகிறேன். இப்போது இது பாத தாமரைகள், கண்ணனுடைய பாத தாமரைகள். இது வந்து கண்ணனுடைய பாதத்துக்கு சின்னதாக வெறும் இந்த மோதிர விரலை வச்சு மட்டும் வரையணும். இந்த மோதிர விரலை வச்சு மட்டும் ஒத்தையாக அந்த எல்லா விரலும் பிழிஞ்சு கொடுக்க அப்படி போட்டு வச்சது. இது வந்து வடநாட்டில் அவனுடைய கால்களில், கண்ணனுடைய கால்களில் சங்கு சக்கர ரேகை இருக்கிறது என்பதற்காக இப்படி போடுவாங்க. இது சங்கும் சக்கரமும் சேர்ந்த பாதம், அதற்காக அந்த அஞ்சு விரலும் குஞ்சு குஞ்சா வச்சிடுவாங்க. அடுத்து ஒன்று இருக்கு பாருங்க, இதுக்கு ஒரு கதை இருக்கு. அதாவது கண்ணன் எல்லார் வீட்லேயும் இருந்தானா ஒரே நேரத்தில். அதுதான் இந்த விஷ்ணுவனுடைய மகத்துவம் என்னன்னு கேட்டால், இப்போ இந்த இடத்துல இருந்தால் அந்த இடத்துல இல்லைங்கிறது இல்லை. எத்தனை வீட்டில் இருக்கோ, எத்தனை அன்பர்கள் கூப்பிடுறாங்களோ, எத்தனை வீடு இருக்கோ, அத்தனை வீடுகளிலும் நான் இருப்பேன், நான் ஒவ்வொருவர் வீட்டிற்கும் வருவேன் அப்படின்னு கண்ணன் சொன்னதுனால இதை போய் நாரதர் சொல்றார் பரமேஸ்வரன் கிட்ட, பரமேஸ்வரா அற்புதம் நடக்குது அங்க கோகுலத்துல, என்ன தெரியுமா, இந்த கண்ணன் குட்டி கிருஷ்ணன் இருக்கானே அவன் எல்லார் வீட்லயும் இருக்காம்பா அப்படின்ன உடனே பரமேஸ்வரன் அதை வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்தாராம். வந்து ஆச்சரியப்பட்டாராம், இப்பேற்பட்ட மகிமை விஷ்ணுக்குன்னுட்டு. அதுக்காக இதை சொல்லுவாங்க. இது என்னங்க நீங்க சும்மா ஒரு எட்டு போட்டிருக்கீங்க, மேல அஞ்சு புள்ளி வச்சிருக்கீங்கன்னா. ஆமாம், அஷ்டாட்சரம் ஓம் நமோ நாராயணாய என்கின்ற அந்த மகாவிஷ்ணுவை பார்ப்பதற்கு பஞ்சாட்சரன் ஐந்து புள்ளிகள் கொண்ட பரமேஸ்வரனும் பார்த்தான் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி பாதம் போடுறவங்களும் இருக்கிறாங்க. அதாவது எங்களுக்கு கோலமே தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க இந்த வெறும் மோதிர விரலை வச்சு ஒரு எட்டு போட்டுட்டு அதே விரலை வச்சு அஞ்சு புள்ளி வச்சுட்டீங்கன்னாக்கா ஆச்சு. இது அந்த வீட்டு குழந்தை இல்லை, யாராவது ஒன்றரை வயசு ஒரு வயசு குழந்தை இருந்ததுன்னா ஒரு தட்டில் மாவை நல்லா அந்த அரைச்ச மாவை வச்சுட்டு அந்த குழந்தைய தூக்கி பிடிச்சுப்பாங்க. இந்த கால்லையும் அந்த கால்லையும் இந்த மாவு நல்லா ஒட்டிக்கிற வரைக்கும் இந்த அதில் நனைச்சிட்டு அந்த குழந்தைய நடக்க வைப்பாங்க. அது அப்படியே தத்தி தத்தி கூட நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கும்போது அது அப்படியே நடந்து வரும் பாருங்க. அந்த பாதம் இது. அப்படியும் செய்யலாம். அந்த குழந்தையோட காலடி அவனே கிருஷ்ணனாக நீங்கள் நினைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்புறம் இந்த இது சில பேர் ஆந்திராலெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரி கால் போடுறதில்ல, மேலே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுடுறாங்க, கீழே ஒரு எட்டு பாதி எட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே விரலுக்கு பதிலாக நீள நீளமாக ஒரு கோடு போடுறாங்க. அந்த ஊர் வழக்கம் அது. இந்த பாருங்க, இந்த மாதிரியும் போடுவாங்க. இது உங்களுக்கு ஈஸி. எப்படின்னு கேட்டாக்கா, அரைச்ச அரிசி மாவு இருக்குல்ல, அதில் உங்களோட கையை நல்லா இப்படி நன் இப்படி முஷ்டியை பிடிச்சிக்கிட்டு அதில் நனைச்சி அப்படி நீங்கள் ஒத்தினீங்கன்னாக்கா இந்த மாதிரி வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வரும். அப்புறம் அதுக்கு மேலே அஞ்சு புள்ளி வச்சா போகிறோம். இந்த காலுக்கு இடது கை, ஆக மொத்தம் நீங்கள் இடது கை வலது கை ரெண்டுலேயும் இந்த மாவை தோச்சுக்கிட்டு முஷ்டியை எருக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக பாதம் மாதிரி வரும், கொஞ்சம் பாதம் மாதிரியே வரும். ஸோ கண்ணன் பாதத்தை போடுறதுக்கு இத்தனை வகைகளா அப்படின்னா, இத்தனையும் போடாட்டாலும் உங்களுக்கு எது இஷ்டமோ அதை நீங்கள் போடலாம். ஆனால் நிறைய தெரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் இதை கேட்டுட்டு மறந்து போகிறது அல்ல, நாளைக்கு உங்களுடைய பேரன் பேத்திகளுக்கு நீங்கள் சொல்லணும், இப்படியும் போடலாம், இதோ இது பாரு, இந்த குஞ்சு கால் போடலாம், சங்கு சக்கர கால் போடலாம், எட்டும் அஞ்சும் போடலாம், இந்த மாதிரி குழந்தை கால் வச்சு போடலாம், இப்படி ஆந்திரா ஸ்டைல்லையும் போடலாம், இப்படி கையை வச்சும் போடலான்னு இத்தனை வகைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுல எது போட்டாலும் கண்ணன் நிச்சயம் வருவான். ஆக இன்னைக்கு நாம என்னெல்லாமோ கத்துக்கிட்டோம், கோவர்தனகிரி பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அதை எல்லாத்தையும் விட இந்த கோலம் போட கத்துக்கிட்டோம்ல. இந்த ஸ்ரீ ஜெயந்திக்கு அவசியம் நாம போற்ற மாட்டோம்.